ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஸ்ரீ காஞ்சி காமாட்சி சங்கர. உங்களது வீட்டில் கற்றாழை செடி இருந்தாலும் சரி, உங்களது வீட்டிற்கு அருகில் எங்காவது கற்றாழை செடி இருந்தாலும் சரி, அந்த கற்றாழை செடிக்கு நீங்கள் இந்த ரெண்டு பொருள் கலந்த இந்த தண்ணீரை மற்றும் ஊற்றி வருவதால், இதை வந்து தினமும் நீங்கள் செய்து வருவதால் மிகவும் நல்லதாங்க. எனவே நீங்கள் தினமும் இந்த தண்ணீரை மற்றும் உங்களது வீட்டிற்கு அருகில் உள்ள கற்றாழை செடிக்கு ஊற்றி வரலாம். இல்லை என்றால் அந்த கற்றாழையை உங்களது வீட்டை சுற்றியோ எங்கேயாவது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் அந்த கற்றாழையை நீங்கள் நட்டி வைத்து வளர்த்து வரலாம். துளசி செடியையும் கற்றாழையும் உங்களது வீட்டில் வைத்து வளர்த்து வருவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகட்டும், கெட்ட சக்திகள் என அனைத்துமே இல்லாமல் நீக்கிவிடும் என்று periyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள். உங்களுக்கு இதை போன்ற periyava அவர்கள் கூறிய செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நமது சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கற்றாழை செடிக்கு நீங்க தண்ணி ஊத்துறதுனால உங்க வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் அது மட்டும் அல்லாமல் நீங்க வந்து செல்வந்தர் ஆகுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஏதாவது கடன் பிரச்சனைகள் இருந்தீர்கள் என்றாலும் அதிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதாங்க. அதை பற்றி தான் நாம் முழுமையாக காணப்போகிறோம். அதாவது ஒரு தண்ணீர் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் ஒரு பாத்திரத்தில். அதில் வந்து நான் வெல்லத்தை வந்து நீங்கள் சேர்க்க வேண்டும். நாட்டு சர்க்கரை சேர்க்க வேண்டாம். கட்டி வெல்லம் இருக்கும் அல்லவா, அதை வந்து உங்களது தண்ணீரில் அந்த பாத்திரத்தில் வைத்திருக்கின்ற தண்ணீரில் கலந்து கொள்ளுங்கள். அதனுடன் ஒரு ஏலக்காயோ இரண்டு ஏலக்காயோ வைத்துக்கொண்டு உங்களது வீட்டிற்கு அருகில் அந்த கற்றாழை எங்கு இருக்கிறதோ அந்த கற்றாழை செடிக்கு தினமும் இதை போன்று நீங்கள் ஊற்றி வாருங்கள். இவ்வாறு நீங்கள் ஊற்றி வருவதால் அந்த கற்றாழையினால் அந்த கற்றாழை எந்த அளவுக்கு நன்றாக வளர்கிறதோ அப்படி வளரும் பொழுது உங்களது வீட்டிலும் பிரிக்கிற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து உங்களது வீடும் ஒரு நல்ல நிலைமைக்கு வளர்ந்து வரும் என்று periyava அன்றே அவரது பக்தருக்கு கூறியிருக்கிறார். மறக்காமல் இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இதை ட்ரை பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். முடிந்தால் கற்றாழையும் துளசியையும் உங்களது வீட்டிற்கு சுற்றி எங்கேயாவது வைத்து நட்டி வளர்த்து வருவதால் உங்களுக்கு மிகவும் நன்மைகள் நடப்பதற்கு அதிகமான வாய்ப்புகளே இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நீங்கள் பூஜை அறையில் பூஜை செய்யும் பொழுது வாரம் ஒரு முறை இந்த கற்றாழையில் ஒரு துண்டு இருக்கும் அல்லவா, அந்த கற்றாழை துண்டு, அந்த அதில் வந்து நிறைய செடிகள் மாதிரி இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு அதில் துண்டு மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த தண்டு பகுதியை எடுத்து உங்களது வீட்டில் அதை வந்து நன்றாக கழுவி விட்டு மஞ்சள் தண்ணியால் கழுவி விட்டு மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அலங்காரம் பண்ணிவிட்டு அதை உங்கள் வீட்டில் வைத்து நீங்கள் பூஜை செய்து வருவதாலும் மிகவும் நல்லதாங்க. கற்றாழையை வைத்து பூஜை செய்து வருவதாலும் மிகவும் நல்லதான். இது மட்டும் அல்லாமல் சிலர் வந்து காலையில் வெறும் வயிற்றில் இந்த கற்றாழையும் அதனுடன் மோரோ அல்லது தயிரோ கலந்து குடித்து வருவார்கள். இவ்வாறு குடித்து வருவதால் வயிற்றில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விடுமாம். இவ்வாறான மருத்துவ குணமும் கடவுளின் குணமும் இருக்கிற அந்த கற்றாழையை உங்களது வீட்டில் வளர்த்துவார்கள். இதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகளும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வந்தர் ஆகுவதற்கும் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறதா. மறக்காமல் நீங்களும் இதை செய்து வாருங்கள். முடிந்தால் இதை ஒரு 4 பேருக்கு அனுப்பி அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற periyava கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் மறக்காம நமது சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக இருக்காதீர்கள், ஒருபோதும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. முடிந்தவரை இருப்பதை கொடுத்து உதவுங்கள், முடியாவிட்டாலும் அது கடன் வாங்கியாவது கொடுத்து உதவுங்கள். முடிந்தவரை தானம் செய்து வாருங்கள். அனைவருக்குமே தானம் செய்து வாருங்கள். உங்களிடம் இருக்கிற பொருட்களை பணமாக இல்லாமல் வேறு ஏதாவது பொருட்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் தானம் செய்து வாருங்கள். இதனாலும் உங்களுக்கு தானம் செய்வதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அவர்கள் வந்து வயிறார நீங்கள் தானம் பண்ணுவதை சாப்பிட்டால் உங்களுக்கு மிகவும் நல்லது நடக்கும் என்று periyava அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் முடிந்தவரை தானம் செய்து வாருங்கள். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணம் கொண்டவராக ஒருபோதும் இருக்காதீர்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.